ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அக்ரி பாண்டியன் பேசுறேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட ஒரு பதினாறு யூடியூப் சேனல்களை இந்திய அரசாங்கம் வந்து தடை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பதினாறு யூடியூப் சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா எட்டு சேனல்கள் வந்து அஹ், செய்தி தரக்கூடிய சேனல். அதாவது எட்டு வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் ரீடர். நம்ம நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புதிய தலைமுறை, பாலிமர், அந்த மாதிரி நியூஸ் தரக்கூடிய சேனல் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய இந்த சேனல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நியூஸ் ரிலேட்டடான சேனல். இன்னொரு ஆறு சேனல் வந்து பாத்தீங்கன்னா யூடியூபர்ஸ். அதாவது நம்ம நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிரபலமான யூடியூபர்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா? நம்ம உதாரணத்துக்கு சொல்லலாம், நம்ம ம- மதன் கௌரி அண்ணன், ஸோ இவங்கள மாதிரி யூடியூபர்ஸ் எல்லாம் இருக்காங்க. அங்க வந்து பாகிஸ்தான்ல அந்த மாதிரி சப்ஜெக்ட் ரிலேட்டடா, நியூஸ் ரிலேட்டடா பேசக்கூடிய ஒரு ஆறு யூடியூபர்ஸ் அவங்களோட சேனலையும் வந்து முடக்கியிருக்காங்க. இதை தவிர்த்து ரெண்டு யூடியூப் சேனல் வந்து பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட சேனல், ஸோ அதையும் முடக்கியிருக்காங்க. ஸோ இந்த பதினாறு சேனலும் வந்து எதுக்காக இந்திய அரசாங்கம் வந்து அஹ், தடை பண்ணியிருக்காங்கன்னா, பாதுகாப்பு அச்சுறுத்தல் சம்பந்தமாக இந்த சேனல் வந்து தடை பண்ணியிருக்காங்க. காஷ்மீர்ல நடந்த பகல்காம் தாக்குதலுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிற மாதிரியும் அதை ஊக்குவிக்கிற மாதிரியும் இந்தியாவுக்கு எதிரான செய்திகளை சொல்ற மாதிரியும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சேனல்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதன் காரணமாக தான் இந்த சேனல்லாம் வந்து இந்திய அரசாங்கம் தடை பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காஷ்மீர் தாக்குதலை பத்தி பேசும்போதோ இல்லை பகல்காம் தாக்குதலை பத்தி பேசும்போதோ இந்திய அரசாங்கத்தோட நடவடிக்கைகள், எதிர் நடவடிக்கைகள், பாகிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கைகளை பேசும்போதோ கொஞ்சம் ஜாக்கிரதையா யோசிச்சு பேசுங்க. ஏன்னா இந்தியாவோட பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்திய அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கவனமா இருக்காங்க. ஸோ அதுல முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த தகவல் தொழில்நுட்பம், இந்த யூடியூப் சேனல், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. நம்ம பேசக்கூடிய விஷயங்கள், நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம நாட்டு மக்களுக்கு ஆதரவாகவும் இந்திய அரசாங்கத்துக்கு ஆதரவாகவும் தான் அதெல்லாம் கொண்டு போனோமே தவிர பாகிஸ்தானுக்கு ஆதரவாக அது போறப்போ வந்து பாத்தீங்கன்னா நாமளும் வந்து அதே மாதிரி தடை செய்யப்பட்ட யூடியூப் சேனலா வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நம்ம வந்து நம்ம சேனலுக்கு ஃபாலோவர்ஸ் வரணும், வியூஸ் வரணும் அப்படின்ற ஒரு ஆர்வ கோளாறுல நம்ம எதுனா நம்ம நாட்டுக்கு எதிராகவே தவறுதலா பேசி அது வந்து அவங்க கண்ணில் பட்டு நம்ம சேனலுக்கு அது ஆபத்து வர்றதோ இல்லை நம்ம மேல சட்ட ரீதியா இருந்தா நடவடிக்கை எடுத்தாலோ அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆபத்துல போய் முடியும். ஸோ எது பேசினாலும் ரொம்ப ஜாக்கிரதையா, ரொம்ப கேர்ஃபுல்லா பேசுங்க. ஸோ நம்ம நாட்டு, நம்ம இந்திய நாட்டுக்கு எதிரான பேச்சுக்கள் எதுவும் தேவையில்ல. நம்ம நாட்டோட அரசாங்கத்துக்கும் நம்ம நாட்டோட மக்களுக்கும் பாதுகாப்பு தரக்கூடிய விஷயங்களை பத்தி மட்டும் விவாதிங்க. நன்றி, நன்றி, நன்றி.